மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan Mayam சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு குரு பகவான் அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதை போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், அதாவது பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்த பின் பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான் நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவா சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சக்கர சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமா இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். கும்பராசி சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலே இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்குறோம். அதே நேரம் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயா பாதசனீஸ்வருடைய பரிபூரணமான ஆசை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு, கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நிலை மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் வட்டம் மாதிரி தான். உயர்வது தாழ்வதும் தாழ்வது உயர்வதும் ஒன்றுதான். அந்த வகையில் பார்க்க முடியும் நாம் எல்லாம் இருக்கும்படி மாதிரி வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில எத்தனையோ இன்பங்களையும் துன்பங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்தாலும் கூட ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவது தானே சோழி பிரசன்னம். அந்த வகையில பார்க்கும்போது சனி வக்ர பயிற்சி, சனி பயிற்சியை நாம் சந்தித்தோம். கடுமையான போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்தாலும் கூட கலங்கி போய்விடவில்லை. நாம் போராடி பார்க்கிறோம், வாழ்ந்துதானே தீர வேண்டும். அந்த வகையில சனி வக்ர பயிற்சி, நீண்ட தூர பயணம் களைத்து ஒரு மர நிழலில் ஒதுங்குவது போல, பசிக்கின்ற வயிறு முழுமையாக கிடைக்கவிட்டாலும் ஒரு கவல சாதம், தவித்து போகின்றோம், கொஞ்சம் தண்ணி, ஒரு மடக்கு தண்ணி, அனாதை போல் அடர்ந்த வனத்தில் இருக்கின்றோம், பயமோடு அமர்ந்த பயந்த சூழ்நிலை. அந்த நேரத்தில் ஒரு ஆதரவு குரல் தானே, அதுதான் சனி வக்ர பயிற்சி. வக்ரம் என்றால் என்ன? தன் இயல்பு நிலையிலிருந்து மாறுவது. மனிதன் அவனுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறினால் எத்தனை விதமான பாதிப்புகளை சந்திக்கிறார். மனிதனுக்கே இப்படி என்றால் சர்வ வல்லமை வாங்கிய நவ கிரகங்களிலும் அதீத சக்தி வாய்ந்த Sani Bhagavan வக்ரம் அடைவது ஒரு விதத்தில் நன்மைதான். அந்த வகையில பார்த்து கும்பத்தை பொறுத்த வரைக்கும் Sani Bhagavan ராசிநாதனாக இருந்தபோது கூட ஜென்ம சனி காலகட்டத்தில் பாடாய்படுத்தினார். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது, என்ன செய்வது, வலமா இடமா, எத்தனை போராட்டங்களை சந்திப்பது, எத்தனை ஏமாற்றங்களை சந்திப்பது, யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்று கலங்கித்தான் போய் கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் அந்த சனி வக்ர பயிற்சி ஜென்ம சனி காலகட்டத்தில் பாழாய் படுத்தினார், படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த தொல்லைகள் எல்லாம் இப்பொழுது படிப்படியாக விலகும். இந்த ஒரு நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்புங்க. தற்போது இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற சனி வக்ரம் அடைகின்றார். ராசிக்குள் வரவில்லை, ராசிக்குள் அவர் வரல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்திலேயே வக்ர சனியாக சஞ்சாரம் செய்கின்ற ஒரு நிலை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தில் ஏற்படும் பாதிப்புகள் அல்லது பலன்களும் மாறாது. அந்த ஸ்தான பலன்கள் மாறாது. ஆனாலும் பார்வையால் ஏற்படும் பலன்கள் மாறுங்க. ஸ்தான பலன் மாறாட்டினா அவருடைய பார்வை, சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பார்வை ஒன்றே. அந்த பார்வை மாறும் இல்லையா? அதுதான் இப்போ பலன், சனி வக்ர பலன், சனி வக்ர பயிற்சியுடைய பலன். அந்த பார்வையால் ஏற்படங்கள் மாறுமே அல்லவா? அந்த வகையில பார்க்கும் சனி தன் வக்ர பார்வையினால ராசிக்கு நாலு எட்டு பதினொன்று ஆகிய இடங்களை அவர் பார்வையிடுகின்றார். நாலாம் இடமான ரிஷபத்தை சனி தன் வக்ர பார்வையால் பார்ப்பதால பட்ட கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், துயரங்கள் படிப்படியாக குறைவதை நீங்கள் பார்க்கலாம். மருத்துவம் சார்ந்த சொல்ல செலவு, மருத்துவம் சார்ந்த செலவு பாழாய்படுத்தியது, அது படிப்படியாக குறையும். எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பயமாகணும். இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சனி வக்ர பெயர்ச்சியில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது. பயம், தொழில பயம், வாழ்க்கையில பயம், தொட்டதுக்கெல்லாம் பயம் பயம் என்று வாழ்ந்த ஒருவருக்கு இந்த அடிப்படை பயம் விலகி விட்டாலே போதும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பயம் இல்லாம வாழணுங்க. அந்த பயம் இல்லாத ஒரு நிலையை இந்த சனி வக்ர பெயர்ச்சியில கும்பராசி பெற போகின்றீர்கள். எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பயம் அகலுவதோடு பயமற்ற ஒரு தன்னம்பிக்கை நிலை ஏற்படும். அதே நேரத்தில் நல்ல லாபமும் தொழில வாழ்க்கையில அமையும். குறிப்பா சொல்லப்பட திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பாராத வகையில, எதிர்பாராத திசையில, எதிர்பாராத மனிதர்களால கிடைக்கும். லாபஸ்தானத்தை சனி வக்ரமாக பார்ப்பதனால பண பலம் பல வகையிலும் வந்து சேரும். பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு சாதகமாக ஐந்தாம் வீட்டில் ராசியை பார்க்கிறார். சனியினுடைய அந்த பார்வை மட்டுமே அல்ல, குருவினுடைய பார்வையும் அற்புதம் என்றே சொல்வேன். இதுவரை குரு பகவான் கும்பராசிக்கு சரியான பலனை தரவிட்டாலும் கூட அந்த குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் ராசியை பார்க்கிறார் என்பது அற்புதமான ஒரு சாதகமான பலனை தரும். அதே நேரம் வழக்குகள் சரி, வம்பு வழக்குகள் சரி, சாதகமான தீர்ப்பு தரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளும் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்கள் பக்கம் நியாயமாக திரும்புகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சுபகாரியங்கள் சுபகாரியங்கள் தடைபட்டு போன சுபகாரியங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். அது மட்டுமா, தொடர்ந்து இல்லத்திலே நடக்க தொடங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாயும் துணை இருப்பதனால புரிந்து கொண்டு இழந்ததை திரும்ப பெறுகின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். எதையும் ஒரு தைரியத்தோடு, மனோதிடத்தோடு, ஒரு குறிக்கோளோடு எடுக்கின்ற மனோதிடம் ஏற்படும். அது மட்டும் கிடையாதுங்க, ராசியிலேயே ஆண்டு முழுவதுமே ராகு. எதையும் யோசித்து செயல்படுங்கள். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை ராகு தந்து விடுவார். கவனமாக இருந்தாலே போதும். ராசியிலிருந்து சனி விலகுவது யோகம்தான். ஜென்ம சனி குடும்ப சனியாக மாறுகின்றது. அதாவது இந்த ஜென்ம சனி இந்த வந்து குடும்ப சனியாக மாறுகிறது. இனி உடல் உபாதைகள், மருத்துவம் சார்ந்த செலவுகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நீங்கள் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு விதை போட்டீங்க இல்லையா, அந்த விதை காய்த்து கனிந்து பழம் தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். நீங்கள் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்கின்ற சந்தர்ப்பத்தை சனி பகவான் அமைத்து தருவார். வியாபார போட்டிகளும் சரி, வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளும் சரி, படிப்படியாக குறைகிற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கும் சனி பகவான் விலகி தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செல்கின்றார். குறிப்பாக சனி பகவானுடைய பார்வையை எடுத்துக்கொண்டால் மூணு மூணாம் பார்வைங்க. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு. மூன்றாம் பார்வையாக சுக ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இந்த ரெண்டு இடங்க அந்த மூணு பத்து பார்க்கின்றார். அதே நேரத்தில் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதோடு ஒரு நிம்மதியான ஒரு காலகட்டம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கில் இருந்து ஒரு தீர்வடைகின்ற ஒரு காலகட்டம். அதாவது வம்பு வழக்குன்னு சொல்றேன் இல்லையா, இது உங்களை வந்து சிலரெல்லாம் கடுமையாக பாதித்து விட்டது. குறிப்பா இந்த கும்பராசியில் இருப்பவர்களுக்கு. அதே நேரம் உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்படையும். அலுவலக பணிகளில் உயர்ந்த பதவியோடு கூடிய இடமாற்றத்தையும் சந்திக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெறுவதற்கும் ஆன்மீகத்திலையும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த கெட்ட பெயர்கள் நீங்கி நற்பெயர்கள் குவிகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமாக அமையும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுகின்ற அருமையான சந்தர்ப்பம். இந்த சனி வக்ர காலத்துல சனி பகவானுடைய மூணு ஏழு பத்து பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். அது மட்டும் கிடையாதுங்க. அதே நேரத்தில் தொழிலில் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அருமையான சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவத்தில் பட்ட பாட்டுக்கும் சிந்திய கண்ணீருக்கும் பலன் தரக்கூடியது தான் ஒரு வாய்ப்பு. குறுகிய காலமாக இருந்தாலும் கூட அதை பிடித்து கொண்டு படிப்படியாக முன்னேறுகிற ஒரு சந்தர்ப்பம். இந்த நேரத்தில் தெய்வ பலம் துணை தேவைங்க. குலதெய்வ வழிபாடு என்னதான் இருந்தாலும் குலதெய்வமே தெரியலன்னா கவலைப்படாதீங்க. திருப்பதி சென்று வழிபாடு செய்யுங்க. இல்லை அருகில் உள்ள ஆலயம் சென்று, அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ஒரு இடம் அதுனா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் சென்று வழிபட வேண்டும். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை உங்கள் கையாலே அபிஷேகம் செய்து அவர் பாதம் தொட்டு வடிவீர்களானால் சனி பகவானுடைய ஆதரவு இப்ப தேவை, சனி பகவானுடைய கருணை இப்ப தேவை. குறுகிய காலமாக இருந்தாலும் கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வதற்கு சனி பகவான் பக்க துணையாக இருப்பார். அருமையான பயிற்சி சனி பயிற்சி முழுமையான பலனை தரப்போகின்றதோ இல்லையோ, தந்ததோ இல்லையோ, இந்த சனி வக்ர பயிற்சி கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல பயமில்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கு ஒரு அழகான ஒரு தலமாக களமாக அமையும்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள் நேரிலே. அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.